வணக்கம். இது உலகளாவிய ரீதியில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. அமெரிக்க வெளிநாட்டு உதவி நிறுவனமான USAID மூடுவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூட்டணி அரசாங்கத்தை சுருக்குவதற்கான முயற்சிக்கு தலைமை தாங்கும் பில்லியர் எலோன் மஸ்க் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் எக்ஸ் தளத்தினூடாக ஒரு சமூக ஊடக விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது சொல்லியிருந்தார். முன்னாள் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் விவேக் ராமசுவாமி மற்றும் குடியரசுக் கட்சியின் செனட்டர் ஜானி எரட்ஸ் மற்றும் மைக் லீ ஆகியோர் அடங்கிய உரையாடலின் போது சர்வதேச வளர்ச்சிக்கான அமெரிக்க முகவர் நிலையத்தினை மூடுவதற்கு தாங்கள் செயல்படுவதாக மஸ்க் கூறியிருந்தார். இந்த முகவர் நிலையம் புனரமைப்பு செய்யப்பட முடியாதது என்றும் இது மூடப்பட வேண்டும் என்றும் ட்ரம்ப் விரும்புவதாகவும் பில்லியர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார். ராய்டர்ஸில் ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்ட செய்தியின்படி ட்ரம்ப் நிர்வாகம் இந்த நிலையம் 2 உயர் பாதுகாப்பு அதிகாரிகளை வார இறுதியில் வெளியேற்றியது. மஸ்கின் அரசாங்க செயல்திறன் துறையினுடைய பிரதிநிதிகள் கட்டிடத்தின் தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்கு அணுகுகளை பெறுவதை அதிகாரிகள் தடுக்க முயன்ற பின்னர் இந்த வெளியேற்றம் அமைந்தது. 2023 அமெரிக்கா கிட்டத்தட்ட 180 நாடுகளுக்கு விநியோகித்த $72 பில்லியன் வெளிநாட்டு உதவியில் பாதிக்கு மேல் USAID நிர்வகித்திருந்தது. மோதல் மண்டலங்களில் உள்ள பெண்களின் ஆரோக்கியம் முதல் சுத்தமான தண்ணீர், HIV AIDS சிகிச்சையாளர்கள், எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் ஊழல் எதிர்ப்பு பணிகள் இதுவரை இதன் மூலமாக அமெரிக்கா வழங்கியது. இது 2024 ஐக்கிய நாடுகள் சபையால் கண்காணிக்கப்பட்ட அனைத்து மனிதாபிமான உதவிகளில் 42% வழங்கியது. இந்த இணையதளம் சனிக்கிழமையன்று ஆஃப்லைன், அதாவது அணுக முடியாது இருப்பதற்காக குறிப்பிடப்பட்டிருந்தது. மற்றும் சில பயனர்கள் ஞாயிற்றுக்கிழமை அதை அணுக முடியவில்லை என்று தெரிவித்திருந்தார்கள். இந்த நிறுவனத்தில் 10,000க்கு மேற்பட்ட பணியாளர்கள் இருக்கிறார்கள். ட்ரம்ப் தனது அமெரிக்கா முதல் கொள்கையின் ஒரு பகுதியாக பெரும்பாலான அமெரிக்க வெளிநாட்டு உதவிகளை உலகளாவிய முடக்கத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். இது ஏற்கனவே உலகம் முழுவதும் அதிர்ச்சி அலைகளை அனுப்புகிறது. தாய்லாந்து அகதிகள் முகாம்களில் உள்ள கள மருத்துவமனைகள், போர் வலயங்கள், கன்னிவெடி அகற்றுதல், HIV போன்ற நோய்களினால் பாதிக்கப்பட்ட மில்லியன் கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான மருந்துகள் ஆகியவை நீக்கப்படும் அபாயத்தில் உள்ள திட்டத்தில் அடங்கும். அமெரிக்க செலவுகள் மற்றும் மோசடிகளை குறைப்பது பற்றி மேலும் விரிவாக பேசுகையில் அடுத்த ஆண்டு அமெரிக்க பற்றாக்குறையிலிருந்து $1 ட்ரில்லியன் ட்ரம்ப் நிர்வாகம் குறைக்க முடியும் என்று மஸ்க் மதிப்பிட்டிருக்கிறார்.
2025 1.65 லட்சம் வேலை விசாக்களை வழங்க ஐரோப்பிய நாடு ஒன்று திட்டமிட்டுள்ளது. இத்தாலி தனது 2025 வேலை விசா திட்டத்தின் கீழ் 1,65,000 வேலை விசாக்களை வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளது. கூடுதலாக 10,000 விசாக்கள் பராமரிப்பு பணியாளர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இத்தாலியின் இந்த திட்டத்தின் கீழ் வேலை விசாக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுகிறது. மேலும் இந்த விசா முறைமையை எளிதாக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இத்தாலியில் தொழிலாளர் பற்றாக்குறை, முதியோர் அதிகரிப்பு, குறைந்த பிறப்பு விகிதம் போன்ற காரணங்களினால் அதிகரித்துள்ளது. இதை சமாளிக்க பல துறைகளுக்கு வெளிநாட்டிலிருந்து தொழிலாளர்கள் ஈர்ப்பதே இத்தாலி அரசின் நோக்கமாகும். தொழிலாளர் தேவை அதிகரித்துள்ள முக்கிய துறைகள் மருத்துவம், அதாவது செவிலியர், மருத்துவ உதவியாளர்கள், கட்டிடக்கலை தொழிலாளர்கள், பொறியியலாளர்கள், விருந்தோம்பல் துறை, உணவக பணியாளர்கள், சமையலாளர்கள், விடுதி ஊழியர்கள், தகவல் தொழில்நுட்பம், மென்பொருள் மற்றும் தொலைத்தொடர்பு நிபுணர்கள், பயிர் உற்பத்தி மற்றும் மீன்பிடி தொழில், வேலை விசா வகைகள் மற்றும் தேவைப்படுகின்ற ஆவணங்களாக இத்தாலிய நிறுவனத்திலிருந்து வேலைவாய்ப்பு பெற்றிருக்க வேண்டும், நுல்லா ஒஸ்ட்ரா வேலை அனுமதி பெற்றிருக்க வேண்டும், தங்குமிடம், மருத்துவ காப்பீடு, வேலை அனுபவம், தகுதிகள் போன்ற ஆவணங்கள் தேவை. அதே போன்று சீசனில் வேலை விசா, விவசாயம், சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் துறைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். வேலை காலம் 9 மாதங்கள் வரை இருக்கும். பராமரிப்பு பணியாளர் விசா, முதியோர் மற்றும் உடல் நலக்குறைவோர் உள்ளோருக்கான பராமரிப்பு பணிகள் அனுபவம் அல்லது சான்றிதழ் தேவையாக இருக்கிறது. தங்குமிடம், வேலை வழங்குனருடைய அனுமதி, அதே போன்று மருத்துவ காப்பீடு போன்றவை தேவை. அதே மட்டுமின்றி சுய தொழில், அதாவது தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள் மற்றும் சுய தொழிலாளர்கள் விண்ணப்பிக்கலாம். நிதி நிலைத்தன்மை தொழில்நுட்பம், வர்த்தக குழுவில் பதிவு போன்றவை தேவை. ஆகவே உயர் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களுக்கும் இங்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. இத்தாலிய சராசரி ஊதியத்தை விட அதிக சம்பளம் உள்ள வேலைவாய்ப்பு தேவை என்றால் 2025 இத்தாலி வேலை விசா விண்ணப்பிக்கும் வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்று, வேலைவாய்ப்பு மற்றும் தகுதி சரி பார்க்கவும். இந்த திட்டத்தின் கீழே உள்ள பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். ரெண்டாவது, வேலை வழங்குனருடைய அனுமதி பெறவும். இத்தாலிய நிறுவனத்திலிருந்து வேலை நியமனம் மற்றும் இதை நொல்லா ஒஸ்ட்ரா வழங்க வேண்டும். இத்தாலி தூதரகத்தில் விண்ணப்பிக்கவும். நிபுணர் தகுதி உள்ளவர்கள் தங்கள் நாட்டில் உள்ள தூதரகத்தில் வேலை விசாக்காக விண்ணப்பிக்க வேண்டும். இது மூன்றாவது. உள்நுழைவு விசா, என்ட்ரி விசா பெற்று இத்தாலிக்கு செல்ல வேண்டும். இது நாலாவது. ஐந்தாவது, இத்தாலியில் குடியுரிமை அனுமதி பெற வேண்டும். அதாவது நாட்டுக்கு வந்த 8 நாட்களில் உள்ளூர் குடியேற்ற அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இத்தாலியில் வேலைவாய்ப்புகளை நாடும் வெளிநாட்டவர்களுக்கு இந்த விசா திட்டம் ஒரு பெரிய சந்தர்ப்பமாக இருக்கும். மேலும் இது இத்தாலியின் தொழிலாளர்கள் பற்றாக்குறையை குறைக்கும் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் முக்கிய நடவடிக்கையாக இது கருதப்படுகின்றது. பிரான்சில் வீடொன்றிலிருந்து மூவரது சடலங்களை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் துப்பாக்கிச் சூட்டில் பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது.
பிரான்சின் வடகிழக்கு எல்லை மாவட்டத்தில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. கடந்த 31ஆம் தேதி இடம்பெற்றது. அங்குள்ள ஒரு சிறு கிராமத்தில் வசிக்கிற 73 வயதுடைய தாய் மற்றும் அதே வயதுடைய தந்தை அவர்களது மகன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பிரான்சின் காவல்துறையினர் பணிபுரிய 46 வயதுடைய மகன் இருவரையும் சுட்டுக் கொண்டுவிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். முதியவர்களை பராமரிக்கும் தாதி ஒருவர் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது சடலங்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்து காவல்துறையினரை அழைத்துள்ளனர். அதேவேளை சம்பவத்தில் கொல்லப்பட்ட பெண் நீண்ட காலமாக நோயுடன் அவதியுற்று வந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா மீது வரி விதிப்பதாக அளித்த வாக்குறுதியை தொடர்ந்து நேற்று தினம் காலை ஆசிய பங்குதாரர்கள், அதாவது பங்குகள் சரிந்திருந்தது. பெரிய நிறுவனங்களின் வருவாயை பாதிக்கும் மற்றும் உலகளாவிய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய சாத்தியமான வர்த்தக போருக்கு முதலீட்டாளர்கள் தயாராகி வருகிறார்கள். கனடாவும் மெக்சிகோவும் அமெரிக்காவின் பதிலடி கொடுக்கும் கட்டணங்களுக்கு பதிலடி கொடுப்பதாக கூறியுள்ளன. அதே நேரத்தில் சீனா தொடர்பான எதிர் நடவடிக்கைகளுக்கு உறுதி அளித்தது மற்றும் உலக வர்த்தக அமைப்பில் ட்ரம்பின் நடவடிக்கைகளுக்கு சவால் விடுத்துள்ளதாக உறுதியளித்துள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோத போதைப்பொருள் மற்றும் குடியேற்றத்தை தடுக்க இந்த வரிகள் அவசியம் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். கனடாவில் அதிக எண்ணிக்கையிலான அலைபேசிகள் களவாடப்பட்டுள்ளதாக அல்லது காணாமல் போவதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவின் டொரண்டோவில் அமைந்துள்ள முன்னணி அலைபேசி விற்பனை நிலையங்களில் இவ்வாறு அலைபேசிகள் களவாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு கடந்த நவம்பர் மாதம் முதல் இதுவரையில் ஹால்டன் பிராந்தியத்தில் மட்டும் சுமார் 100க்கும் மேற்பட்ட அலைபேசிகள் களவாடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் ஹால்டன் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குழந்தை துஷ்பிரயோக படங்களை உருவாக்கக்கூடிய AI தொழில்நுட்பத்தை தடை செய்யும் புதிய சட்டத்தை பிரித்தானிய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. பிரித்தானிய அரசு செயற்கை தொழில்நுட்பம் AI மூலம் குழந்தை துஷ்பிரயோக படங்களை உருவாக்குவதை தடை செய்யும் புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்துகிறது. இந்த வகையில் சட்டத்தை அமல்படுத்தும் முதல் நாடாக பிரித்தானியா இருப்பது குறிப்பிடத்தக்கது. காசா போர் நிறுத்தம் தொடர்பில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் நான்காவது சுற்று கைதிகள் பரிமாற்றத்தின் கீழ் கடந்த சனிக்கிழமை 183 பலஸ்தீனிய கைதிகளுக்கு பகிரங்கமாக 3 இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். காசா போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும் நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஜெனின் நகரில் இஸ்ரேலின் படை நடவடிக்கை தொடர்வதோடு புதிய தாக்குதல்களில் மேலும் 5 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த நிலையில் கடந்த மாத இறுதியில் எட்டப்பட்ட போர் நிறுத்த உடன்படிக்கையின் ஒரு அங்கமாக 34, 53 மற்றும் 65 வயது 3 பணைய கைதிகள் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஹமாஸ் அமைப்பினரால் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து விடுவிக்கப்பட்ட பலஸ்தீனிய கைதிகள் பேருந்து வண்டிகளில் காசா மற்றும் மேற்கு கரையை அழைத்துச் செல்லப்பட்டார்கள். விடுவிக்கப்பட்ட பலஸ்தீன கைதிகள் பலரும் இஸ்ரேல் சிறையில் சித்திரவதை மற்றும் பட்டினியில் இருந்ததுக்கான அடையாளங்கள் இருப்பதாக பலஸ்தீனிய கைதிகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகளாவிய ரீதியில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.